மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய AndradaUnavu நிகழ்விலே வருகின்ற அந்த நற்செய்தி பகுதியிலே சற்று ஒரு வித்தியாசமான சூழலை நாம் பார்க்க முடிகின்றது. எப்படி இயேசுவை தங்களுடைய சூழ்ச்சியில் சிக்க வைக்கலாம் என்று யோசிக்கின்ற பரிசேயர்கள் திடீரென்று நல்லெண்ணத்தோடு ஏரோதை குறித்து எச்சரிக்கின்றார்கள். ஏரோது இயேசுவை கொல்ல சதித்திட்டம் போடுகின்றான் என்பதை தெரியப்படுத்துகின்றார்கள். இப்ப இந்த இரண்டு நபர்களை எப்படி நாம் புரிந்து கொள்வது? நாமும் சரியான ஒரு புரிதலை கொண்டிருக்க வேண்டும். பரிசேயர்கள் பல நேரங்களிலே இந்த பரிசேயர்கள் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வீட்டிற்கு உணவருந்த அழைக்கின்றார்கள். நிக்கோதேம் ஒரு பரிசேயர், இரவு நேரத்திலே இயேசுவை சந்திக்க தனியாக செல்லுகின்றார். திருத்தூதர் பணியிலே நாம் பார்க்கின்றோம், நிறைய பரிசேயர்கள் இயேசுவின் சீடர்களாகவே மாறிவிடுகின்றார்கள். ஆனால் இதே பரிசேயர்கள் தான் இயேசுவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள். அந்த சூழ்ச்சியை அறிந்து இயேசு உங்களுக்கு ஐயோ கேடு என்று சாடுகின்றார். ஏரோது இயேசுவை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். இயேசுவை கண்ட ஏரோது மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தான். ஏனெனில் அவரை குறித்து கேள்விப்பட்டு அவரை காண நெடுங்காலமாய் விருப்பமாய் இருந்தான் என்று லூக்கா நற்செய்தி 23 நாம் வாசிக்கின்றோம். ஆனால் இதே ஏரோதுதான் யோவானுடைய தலையை வெட்டச் செய்தவன். ஆகவே இந்த நேரத்திலே இதை எப்படி புரிந்து கொள்வது என்பது நமக்கு தெளிவாக இல்லை. ஆனால் இயேசு தெளிவாக இருந்தார். அவருடைய இலக்கு தெளிவாக இருந்தது. இயேசு இவ்வுலகிற்கு வந்தது மக்களுக்கு வாழ்வை கொடுப்பதற்காக, அது நிறைவாக கொடுப்பதற்காக. அவருடைய பயணம் எருசலேமை நோக்கி இருந்தது. இதே பெரிய ஏரோது இயேசு கிறிஸ்து குழந்தையாய் இருக்கும் பொழுது அவரை கொன்றொழிக்க கொலை செய்ய திட்டமிட்டான். ஆனால் அவனால் இயலவில்லை. ஆனால் இப்பொழுது ஏரோது சதித்திட்டம் போடுகின்றான் என்று பரிசேயர்கள் ஒரு கபட நாடகம் போட்டாலும் அதை குறித்து எந்த ஒரு சஞ்சலமும் அடையாமல் என்னுடைய இலக்கு இதுதான் என்று அவர் தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நமக்கும் இலக்கு தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த உலகிலே எதற்காக பிறந்தோம் என்ற ஒரு திட்டம் இருக்கின்றது. இதை நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கிடையாது. கருவாகின்ற எல்லாருமே குழந்தையாக பிறப்பதில்லை. பிறக்கின்ற குழந்தைகள் எல்லோருமே நலமாக பிறப்பதில்லை.
பிறக்கின்ற குழந்தைகள் எல்லோருமே நலமாக வளர்வதில்லை. ஆனால் நீங்களும் நானும் இன்று நலமான ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு சவால்களுக்கு மத்தியிலும் இறைவன் நம்மை பாதுகாத்து இந்நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவர் நம்மிடமிருந்து ஒன்றை எதிர்பார்க்கின்றார். ஆகவே நமக்கு அவர் வைத்திருக்கிற திட்டம் என்ன, நம்முடைய இலக்கு என்ன என்ற ஒரு சிந்தனையோடு பயணித்தோம் என்றால் நம்மால் எல்லா சவால்களையும் மற்றவர்கள் நமக்கு எதிராக முன்னெடுக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவதாக, இந்த ஒரு பின்னணியோடு இறை பராமரிப்பு நமக்கு என்னாலும் உண்டு என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். அன்புக்குரியவர்கள், இந்த நற்செய்தி பகுதியிலே மூன்று உயிரினங்கள் அங்கு கொடுக்கப்படுகின்றன. ஒன்று குள்ளநரி. அந்த குள்ளநரியிடம் சென்று சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார் இயேசு. கோழி தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாப்பது போல் நான் உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, குள்ளநரி தந்திரம் உள்ளதுதான். ஆனால் என்ன தந்திரம் என்ன சூழ்ச்சி செய்தாலும் கோழி எவ்வாறு தன்னுடைய குஞ்சுகளை அரவணைத்து பாதுகாக்கின்றதோ அதுபோல நான் உங்களை பாதுகாத்து பராமரிப்பேன் என்ற ஒரு நம்பிக்கையின் செய்தியை JesusChrist நமக்கு கொடுக்கின்றார். அவர் அங்கு தன்னை ஒரு கோழியாக உருவகப்படுத்தி எல்லா தீமைகளிலிருந்தும் தீய சக்திகளிலிருந்தும் நான் உங்களை பாதுகாப்பேன். அதனால்தான் அவர் எச்சரிக்கின்றார். 1 பேதுரு 5வது அதிகாரத்திலே நாம் அழகாக வாசிக்கின்றோம். அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள், உங்கள் எதிரியாகிய அலகு யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது என்றும் திருவெளிப்பாட்டு நூலிலே 12வது அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். அந்த அரக்க பாம்பு எஞ்சிய அவளின் பிள்ளைகளோடு போர் தொடுக்க சென்றது என்று வாசிக்கணும். ஆகவே நம்மை சுற்றி சூழ்ச்சிகளும் சவால்களும் கண்டிப்பாக இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். அதைத்தான் பிலிப்பியருக்கு திருமடலிலே புனித பவுல் எனக்கு வலுவூட்டுகின்றவரின் துணை கொண்டு என்னால் எதையும் செய்ய முடியும் என்று சொல்லுகின்றார். இந்த நம்பிக்கையோடு இந்த உற்சாகத்தோடு நாம் வாழும் பொழுது எல்லாம் நமக்கு ஆசிராக அமையும். இறை ஆசிர் நம்மை வழிநடத்தட்டும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.